வணக்கம், நான் தான் உங்கள் ரேவந்த். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீக் வீடியோவில் நம்ம என்ன பிளேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்னா Pollachi யில் இருக்க aliyar dam-க்கு தான். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் என் கூட சேர்ந்து டிஜிட்டலாக ட்ராவல் பண்ண ரெடி ஆயிருங்க. நம்ம aliyar dam Coimbatore லேருந்து சிக்ஸ்டி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் Pollachi யிலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் தான் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த பிளேஸுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீயாக பர் பர்சனுக்கு ஃபைவ் ருபீஸும், பார்க்கிங்க்கு டென் ருபீஸும், மொபைல் கேமராவுக்கு டுவெண்ட்டி ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க இங்கே. இந்த பிளேஸுக்கு Pollachi யிலேருந்து அடிக்கடி பஸ்ஸஸ் இருக்குது. Valparai க்கு போகிறவங்க மேக்ஸிமம் இங்கேயும் ஒரு ரவுண்டு வந்துட்டு தான் போகிறாங்க. Dam ஓப்பனிங் ஹவர்ஸ் என்னென்னா morning eight to evening six o'clock. அதுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். நாங்கள் எங்கே ட்ரிப் போனாலும் ரொம்ப இயர்லியாக ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி தான் இந்த aliyar dam-க்கும் ரொம்ப இயர்லியாக வந்துட்டோம். க்ரௌடெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. வீக்கெண்ட் ட்ரிப்புக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஒரு சின்னதாக ஒரு ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணுறீங்கன்னா அப்போ இந்த aliyar dam-ஐயும் உங்கள் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த dam பார்க்கறக்கு ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. மெயின்டெனன்ஸ் பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க இங்கே. வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் போட்டு பாருங்கள். டேமோட என்ட்ரன்ஸில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் நிறையா இருக்குது. நீங்கள் சில்ட்ரன்ஸோடு வந்திருந்தால் இந்த பிளேஸை செமையாக என்ஜாய் பண்ணுவாங்க அவங்க. இந்த பிளேஸில் சில்ட்ரன்ஸுக்காக ஒரு சின்னதாக ஒரு பார்க்கும் செட் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த டேமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுக்குள்ளே தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் பழைய டேமு தான் இது. இதோட டோட்டல் ஹைட் எவ்வளோனா எயிட்டி ஒன் மீட்டர்ஸ். டேமுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் கண்ணுக்கு தெரிகிற வரைக்கும் நம்மளுக்கு தென்னந்தோப்பு தான் இருக்கும். இங்கே பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. மேலே dam மேலே ஏறி வந்த உடனே உங்களுக்கு ஒரு செம வியூ பாயிண்ட் ஒன்று இருக்கும். இந்த பிளேஸில் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். dam மேலே இருந்து பார்த்தா valparai க்கு போகிற அந்த ரோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லை, இங்கிருந்து இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலையோட அழகிய பிரம்மாண்டமான இந்த மலைத்தொடர் உங்களுக்கு நல்லா தெரியும். நாங்கள் போன இந்த டைமில் aliyar dam இல் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ கீழே வரைக்கும் போய் பார்த்துட்டு தான் வந்தோம். இந்த பிளேஸில் போட்டிங்க்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க நார்மலாக. ஆனால் நாங்கள் போன டைமில் அந்த மாதிரி சர்வீஸ் எதுவும் இங்கே அவைலபிளாக இல்லை. இருந்திருந்தால் ஒரு ரைடு போயிடலான்னு தான் பிளான் பண்ணி போயிருந்தோம். இந்த aliyar dam tourist place மட்டும் இல்லை, ஷூட்டிங் ஸ்பாட்டும் கூட. உங்களுக்கு தெரிஞ்ச என்னென்ன படம் இங்கே எடுத்திருக்காங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த aliyar dam க்கு வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dam ஃபிஷ்ஷஸ் எல்லாம் நிறைய கிடைக்கும். நாங்கள் கொஞ்சம் இயர்லியாக வந்தங்காட்டி எதுவும் அந்த டைமில் ரெடியாக இல்லை. இல்லைன்னா அதையும் நாங்கள் ஒரு ட்ரை பண்ணியிருப்போம் இந்த வீடியோவில். ஆஃப்டர்நூன் டைமில் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும் என்னோட நெக்ஸ்ட் வீடியோவுக்கு. Thanks for வாட்சிங்.